நேசம் இலவச முதியோர் இல்லத்திற்கு இன்று 19/1/2025 NTP இரண்டு சக்கரம் பழுது பார்க்கும் நல சங்கம் மற்றும் Bangalore Engineering Works Vaniyambadi Senthil, Max Oil Seiyur Gudiyatham Rajini, Janakiraman Odukathur, Appu Decoration Saravanan Odukathur, Nadiya Cycle Mart Natrampalli, Vijaya Jangalapuram, Chitra Coffee Bar Vicky Vaniyambadi, Nandi Auto Centre Vaniyambadi, Chennai Cake Shop K Srinivasan Chettiappanur மற்றும் இவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து மதிய உணவு வழங்கியுள்ளனர். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீண்ட ஆயுளுடனும் நிறைவான செல்வத்துடனும் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் பெற்று மென்மேலும் ஓங்கி வளர வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உணவு பிரார்த்தனை. இறைவா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உண்ணும் உணவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அனைத்து உயிர்களும் நிறைவுற்று வாழ வேண்டுகிறோம். உணவே மருந்து, அதுவே நல்விருந்து. நன்றி இறைவா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில? பாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில? மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.